இன்னைக்கு புதுச்சேரியில் அந்த ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற்றுட்டு இருக்கிற ஒரு இடத்துல பரபரப்பாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் என்ன, யார் பண்ணுனது, எதற்காக அதை பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றின முழு வீடியோ தான் இந்த விவரமாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனலுக்கு வந்துக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இப்போ தளபதி விஜய் வந்து காலையிலே தன்னோட மாநாட்டு பொதுமக்களை சந்திக்கிற அந்த நிகழ்வுக்காக புதுச்சேரிக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்காரு. அந்த நிகழ்வுகளையும் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஐந்து அடுக்கு பாதுகாப்புகள் கொண்ட அந்த பாதுகாப்பு வளையத்தையும் மீறி இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தனது கை துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு உள்ளே போயிருக்காருங்க. மற்ற இடங்களில் செக்கிங்ல இருந்து இவர் தப்பிச்சு உள்ளே போயிடுறாரு. ஐந்தாவதாக மெட்டல் டிடெக்ட் அந்த மாதிரி மிஷினை வச்சு செக் பண்ணுற இடத்துல இவர் மாட்டிக்கிறாரு. அந்த நிகழ்வை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு பின்னால் அரசியல் பழிவாங்கும் நிகழ்வு ஏதேனும் நடந்திருக்குமோ அப்படின்னு கட்சி சார்பாக தொண்டர்களும் ரசிகர்களும் மிக கொந்தளிப்பில் இருக்காங்க. இவருக்கு பாண்டிச்சேரியில் அனுமதி வாங்கி தந்தது யாரு, இவருக்கான அனுமதி கொடுத்தது யாரு, இந்த அனுமதியை பெற்று தந்தது யாரு, இப்படி நிறைய கேள்விகளோட போய்கிட்டு இருக்கு. இது தளபதியின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் ஒரு வகையாக எல்லாரும் கருதுறாங்க. ரசிகர்களும் தொண்டர்கள், கட்சி தொண்டர்களும் மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பில் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. காவல்துறையினர் துருவி துருவி விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நன்றி.
இப்போ வீவர்ஸ், முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பரப்புரை நடக்கிற அந்த பொதுக்கூட்டம் நடக்கிற ஒரு மைதானம், உப்பள மைதானத்தில் ஒருத்தர் திடீர்னு கைத்துப்பாக்கியோட வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்ட ஒரு மைதானம் அது. எல்லாருமே பார்த்துருப்போம். நேற்று இது மதியானத்துலேருந்தே அதிக அளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு 5000 பேத்துக்கான 1000 போலீசார் போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் கூட அந்த அளவு அதிக போலீசார் போட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இருக்கிற இடத்துல ஒரு நபர் வந்து கைத்துப்பாக்கியோட உள்ள வந்திருக்காரு. அதை பார்த்த உடனே பக்கத்தில் இருக்கிற அந்த தவெகவினர், tvk சேர்ந்த இளைஞர்கள்லாம் ரொம்ப பதறி அந்த ஒரு மெட்டல் டிடெக்டர்னு சொல்லுவாங்க, அதில் தான் அது அவர் பிடிபட்டிருக்காரு. என்ன காரணம், அவர் ஏன் அதை கொண்டுட்டு வந்தார் அப்படின்ற காரணம் வந்து காவல்துறை வந்து இன்னும் யோசிச்சு பிடிச்சிட்டு இருக்காங்க, என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயும் இன்னொரு ரூமர்லாம் நிறைய பரவிட்டு இருக்கு. இவர் வந்து கரூருக்கு வந்ததாகவும், இவர் கரூர்லையும் சம்மந்தப்பட்டிருக்காரு. ஏன்னா இவர் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரரு, தமிழ்நாட்டுக்காரருக்கு அங்கே புதுச்சேரியில் அனுமதி கிடையாதுன்னு ஏற்கனவே நேத்தே வந்து அறிவிச்சிட்டாங்க. தலைமை கழகம் நீட்டாக கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டிலேருந்து யாருமே வர வேணாங்க, உங்களுக்கு கிடையாது, புதுச்சேரியில் இருக்கிற புதுச்சேரியோட அட்ரஸ் வச்சிருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் அந்த QR கோடோடைய அட்டை கிடைக்குது அப்படின்னு. அப்படின்போது இவருக்கு எப்படி அது கிடைச்சிருக்கும்? ஒருவேளை அங்கே இருக்கிறவங்க யாராவது வாங்கி கொடுத்துருக்காங்களா? அப்படி இல்லை அப்படின்னா கூட இவர் வந்து இப்போ அந்த கைத்துப்பாக்கியோட வந்த காரணத்தை நம்ம ஒரு 3 வகையில் பிரிக்கலாம். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெரியாமல் கொண்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு இவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா அது சாத்தியமில்லாத ஒன்று. ஏன்னா அவரோட அந்த வச்சிருக்கிற அந்த பெல்ட் வைக்கிற இடம் அப்படின்றது வந்து ஒரு நார்மலாக செக்அப் பண்ணும்போது கை தடவல்லையே கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த மெட்டல் டிடெக்டரில் மாட்டிடுவோன்னு தெரியும், எல்லாவது காவல்துறையினர் பண்ணுற அந்த செக்கப்பில் மாட்டிடுவோம், இல்லை மெட்டல் டிடெக்டரில் மாட்டிடுவோம் அப்படின்றதும் ரெண்டாவது விஷயம் அவருக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னும் போது தெரிஞ்சே அவர் கொண்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்? மூணாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் அவர் ஒருவேளை பாதுகாப்பு வளையத்தையே தாண்டி உள்ள போயிட்டாலும் கூட பக்கத்தில் இருக்கிற இளைஞர்களா இருக்கட்டும், இல்லை அவரோட ஒரு அங்க அசைவுகளா இருக்கட்டும், இந்த மாதிரி சுத்துக்கு சுத்து வந்து கேமரா, ட்ரோனு அதிக அளவில் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கப்பட்ட இடத்துல இவர் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னா இதுக்கு பின்புலம் என்ன? ஒருவேளை கூட்டம் பொதுக்கூட்டம் நடக்காம அண்ணனோட அந்த பேச்சுகள் தடுக்கப்படுறதுக்கான ஏதோ ஒரு சதி வேலைக்கு தான் இவர் உள்ள நுழைஞ்சிருக்காரா, இல்ல இவர் திட்டமிட்டு யாராவது அமைச்சிருக்காங்களா, இவருக்கும் கரூருக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா கரூர்ல வந்து இவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்ற மாதிரி வந்து ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அதனால இனிமேல் வந்து இந்த காவல்துறையினர் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் முழு டீட்டெயில் நம்மளுக்கு வந்து இன்னும் தரல. கண்டிப்பா உங்களுக்கு நாங்கள் அடுத்தடுத்த அப்டேட் உடனே தந்துடுறோம். இந்த நபரை பத்தின முழு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட பேர் வந்து டேவிட் அப்படின்றாரு. குறைஞ்சது ஒரு 45க்கு மேலே தான் இருக்கும் இவரோட வயது அப்படின்போது இவர் வந்து அந்த துப்பாக்கியோட நுழைஞ்சதுக்கான காரணம், அந்த துப்பாக்கிக்கு இவர் லைசன்ஸ் வச்சிருக்காரா? அப்படியே வச்சிருந்தாலும் இந்த பொதுக்கூட்டம் பொதுவாக மக்களுக்கு நடுவில் ஒரு தலைவர் பேச போறாரு, ஒரு முக்கியமான தலைவர் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காரு, ஆல்ரெடி வந்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட எதிர்ப்பை சம்பாதிச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்னும் போது இவர் கைத்துப்பாக்கியோட வந்த காரணம் என்ன அப்படின்னு ஏகப்பட்ட கோணங்கள்ல இன்னைக்கு போலீசார் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. முழு விசாரணை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சேனல்ல வீடியோ வரும், மறக்காம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.